வணக்கம் நண்பர்களே, Trending Infos Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமானது. உலகத்துல ஒரு நாடு இருக்கு, அங்க 5 லட்சம் மக்கள் வாழுறாங்க. அவங்களுக்குன்னு தனி கொடி, ராணுவம், ஏன் தனி கரன்சி கூட இருக்கு. ஆனா உலக வரைபடத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அங்க அப்படி ஒரு நாடே கிடையாது. கேட்கவே விசித்திரமா இருக்குல்ல? வாங்க அத பத்தி விரிவா பேசலாம். கிழக்கு ஐரோப்பாவுல இருக்கிற Transnistria அப்படிங்கிற நாட்டை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது மால்டோவாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு சின்ன நிலப்பரப்பு. இதோட அதிகாரப்பூர்வ பெயர் பிரிட்னிஸ்ட்ரோவியன் மால்டோவியன் ரிபப்ளிக். ஆனா என்ன ஒரு கொடுமைன்னா, இந்த நாட்டை ஐக்கிய நாடுகள் சபையோ இல்ல உலகத்துல இருக்கிற வேற எந்த ஒரு நாடும் இன்னைக்கு வரைக்கும் அங்கீகரிக்கவே இல்ல. சட்டப்படி பார்த்தா இது மால்டோவா நாட்டோட ஒரு பகுதி தான். ஆனா அங்க நிலவரமே வேற மாதிரி இருக்கு. இந்த பிரச்சனை எப்ப ஆரம்பிச்சதுன்னா, Soviet Union உடைய ஆரம்பிச்ச 1980களோட கடைசியில தான். மால்டோவா அவங்களோட தனித்துவமான மொழியையும் அடையாளத்தையும் முன்னெடுக்க ஆரம்பிச்சப்போ அங்க வாழ்ந்த ரஷ்ய மொழி பேசுற மக்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இதனால 1990ல Transnistria தன்னை ஒரு தனி நாடா அறிவிச்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் 1992ல ஒரு பெரிய போரே நடந்துச்சு. ரஷ்யா உள்ள வந்து தலையிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த போர் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த நாடும் இவங்கள அங்கீகரிக்கலனாலும் இவங்க ஒரு தனி நாடா தான் செயல்பட்டு வர்றாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஜனாதிபதி இருக்காரு, பாராளுமன்றம் இருக்கு, சொந்தமா போலீஸ் படை வச்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு பின்னாடி பெரிய பலமா இருக்கிறது ரஷ்யா தான். ரஷ்யாவோட நிதி உதவி, அவங்களோட ராணுவ பாதுகாப்பு, இதனால தான் இந்த நாடு இன்னும் பிழைச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அங்க இருக்கிற இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த நாட்டுக்குள்ள போனீங்கன்னா நீங்க ஏதோ காலம் பின்னோக்கி போன மாதிரி இருக்கும். இன்னைக்கும் அங்க லெனின் சிலைகள், சோவியட் காலத்து சின்னங்கள்னு எல்லாம் அப்படியே இருக்கு. இத பாக்குறதுக்கு ஒரு வாழும் சோவியட் மியூசியம் மாதிரியே இருக்கும்னு அங்க போறவங்க சொல்றாங்க. சுமார் 4.5 லட்சம் மக்கள் அங்க வசிக்கிறாங்க. ரஷ்யன், உக்ரேனியன், மால்டோவியன்னு கலவையான மக்கள் இருந்தாலும் ரஷ்ய கலாச்சாரம் தான் அங்க ரொம்ப அதிகம். மால்டோவா கூட இவங்களுக்கு அரசியல் ரீதியா மோதல் இருந்தாலும் வியாபாரம்னு வரும்போது மால்டோவா வழியா தான் இவங்க பொருட்கள் எல்லாம் வெளியூருக்கு போகுதுங்கிறது ஒரு வேடிக்கையான உண்மை. உலக வரைபடத்துல இல்லாத ஒரு நாடு, ஆனா அத்தனை வசதிகளோடவும் இயங்கிட்டு இருக்கிறது ஆச்சரியம் தானே. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Trending Infos Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.